ஏனுங்க கண்மணி, என்ன பண்றீங்க கண்மணி? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது லொக்கேஷனில் உங்களுக்காக வீடியோ போடுறதுக்காக புது லொக்கேஷன் தேர்ந்தெடுத்து அங்கிருந்து உங்களை சந்திக்கிறேன், சரிங்களா? ஸோ உங்களுடைய நன்றிகளை வந்து எப்படி தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, இந்த லைக்கு, கமெண்டு, ஷேரு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் இதெல்லாம் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கள் பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, ஓகேவா கண்மணி? யாரையுமே கம்பல்சன் பண்ணக்கூடாதுல்ல. சரி, ஓகே, இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு வருவோமா கண்மணிகளா? எனக்கென்ன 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 அட எனக்கென்ன அப்படிங்கிற ஒரு வார்த்தை, எனக்கென்ன அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமானவர்களால் யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு வேர்டாக உருவெடுத்திருக்கு. எல்லா இடத்திலும் புழங்கக்கூடிய ஒரு வார்த்தையாக எனக்கென்ன அப்படிங்கிற ஒரு வார்த்தை உருவெடுத்திருக்குதுன்னு சொல்லலாம். அப்புறம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், எல்லாத்தையுமே தப்பானவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மக்களால் எனக்கு என்ன அப்படிங்கிற போக்கில் போகிற மாதிரி இந்த காலம் போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவானாலும் சரி நம்ம கூட இருக்கிறவங்கள அவங்களையும் சேர்த்துக்கிட்டு அவங்களால ஒன்று முடியலனாலும் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்கள நம்ம கூடவே கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு பரந்த மனப்பான்மையோட இருந்தாங்க. எல்லா மக்களுமே இருந்தாங்க, எல்லா சமூக மக்களுமே இருந்தாங்க, சரிங்களா? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களாவே இருந்தாலும் சரி, உறவினர்களாகவுமே இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒன்றுனா எனக்கு என்ன, என் வழியை பார்த்துக்கிட்டு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உலகமே அப்படித்தான் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் மாறணும் கண்மணிகள். இனிமேல் வரக்கூடிய சந்ததிகளாவது இப்போ இருக்கிறத விடுங்க, இந்த இடைப்பட்ட ஒரு காலத்தில் நல்லா இருந்தாங்க, இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த மாதிரி மாறிட்டாங்க. இனிமேல் வரக்கூடிய சந்ததிகளாவது ஒற்றுமையாக எல்லாத்தையும் அரவணைத்து எல்லாத்துக்கூடையும் சகஜமாக ஒன்று கூடி வாழணும் அப்படிங்கிறதா அனைவருடைய எண்ணமாக இருக்குதே தவிர, பட் அதை யாரும் பின்பற்றதில்லை. அதுதான் பிரச்சனையே. இப்போ ஒருத்தங்க ஒரு விபத்து நடந்து விபத்து நடந்து விபத்துல விழுந்துடுறாங்கன்னே வைங்களேன், அடடடா விழுந்துட்டாங்க யாருமே தூக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க. பட் அவங்க நாம போய் தூக்கி விடலாம் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே வர்றதில்ல. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ மற்றவங்க மேலே பழியை தூக்கி போடுறது, தனக்குன்னு பொறுப்புகள் இல்லாமல் போகிறது, யாரோ பண்ணட்டும் எனக்கு என்ன, இத்தனை பேர் இருக்காங்கல்ல அவங்க பண்ணட்டுமே, நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு ஏனோ தானோன்னு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணம். ஸோ பொறுப்பை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையுமே நானும் வர்றேன், நாம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் நாலு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், வாழ்க்கை வந்து நலமாக இருக்கும். சரிங்களா? அப்போவெல்லாம் பணம் அதிகம் கிடையாது, இந்த அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது. ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது அளவு அதிகமாக இருந்தது. பட் இந்த காலத்தில் பணம் பெருகி போச்சு, டெக்னாலஜி அதிகமாகிருச்சு, நிம்மதி அப்படிங்கிறதே கிடையாதுங்க, சந்தோஷம் அப்படிங்கிறதே கிடையாது யாருக்குமே. முக்கியமாக பணம் அதிகமாக வச்சுருக்கிறவங்களுக்கு தான் நிம்மதி அப்படிங்கிறதே கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி சொல்கிறத நம்ம கேள்விப்படுறோம், நம்மளுக்குமே அனுபவத்தில் தெரியுது. அந்த காலத்தில் எந்த வசதியுமே இல்லாத சாதாரண குடிசையில் இருந்தாலும் ரெண்டு வேளை சாப்பாடு கஞ்சி, அதாவது சாப்பாடு கூட இல்லை, ரெண்டு வேளை கஞ்சி குடித்தாலும் அரை வயிறு கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பட் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மூணு வேளையுமே பொன்னி அரிசி சாப்பிட்டாலும் ஆடம்பரமாக வாழ்ந்தாலுமே நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது. ஏன்னா அப்படி நம்ம எனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பேக் டு க்ரீன் அப்படிங்கிற மாதிரி நாமளும் அந்த காலத்து மாதிரி சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் சொல்ல வந்த கருத்து. சரிங்களா? இது மாதிரி வீடியோக்கள் இன்னும் நிறைய இருக்குது, நம்மக்கிட்ட இருக்க அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், ஸ்டேட்யூனாக இருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மறக்காமல் அந்த லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணிட்டு போயிருங்க கண்மணிகளா. சரி, நான் போயிட்டு வரேன் கண்மணி, மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.